வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. இது வந்து 28/10/2025 செவ்வாய்க்கிழமை. நேற்று வந்து முருகருக்கு திருக்கல்யாணம். நேற்று காலையில் பூஜை பண்ண வீடியோ தான் இது. நம்ம சேனலை முதல் முறையாக பார்க்குறீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். கந்தசஷ்டி விரதம் ஏழாவது நாள் நல்லபடியாக வந்து காலையில் வந்து ஸ்டார்ட் பண்ணிட்டேன். அதுவும் நேற்று செவ்வாய்க்கிழமை செவ்வாய் ஓரையில் வந்து வெத்தலை தீபம் போட்டுட்ருக்கேன். அதே போல் காலையிலே வந்து இது எழுந்து குளிச்சுட்டு வாசலெல்லாம் கோலம் போட்டு அதுக்கப்புறமா வந்து பூஜை ரூமில் வந்து சூரசம்ஹாரம் முடிச்சுட்டு நான் புதுசாக எல்லாம் சாமி பாத்திரம்லாம் தேய்ச்சி படத்தெல்லாம் தொடச்சி மஞ்சள் குங்குமம் வச்சு பூ வச்சு வெத்தலை தீபம் ஏற்றிருந்தேன். அதெல்லாம் க்ளீன் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் ஸ்டார் கோலம் போட்டு ஓம் சரவணபவ அப்படிங்கிற எழுதிட்டு அது மேலே வந்து 6 தீபம் வந்து ஏற்றிருந்தேன். இன்றைக்கி திருக்கல்யாணம் எங்கள் ஊரில் வந்து எப்பவுமே சாயந்தர டைமில் தான் நடக்கும். அதனால் நான் வந்து சாயந்தரம் 6 மணிக்கு மேலே தான் வந்து பூஜை பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் தான் என்னோடய விரதத்தை வந்து முடிச்சிருந்தேன். இது வந்து காலையில் பூஜை பண்ணது. காலையில் வந்து எப்பயும் போல் 6 இது நெய் தீபம் போட்டு வெத்தலை தீபம் போட்டு அதுக்கப்புறமா சாமிக்கு வந்து நான் வந்து பால் பாயாசம் செஞ்சு படைச்சேன். ஒரு நாள் ஒவ்வொரு ஊரில் ஒவ்வொரு நேரத்தில் வந்து கல்யாணம் நடக்கும். இங்கே வந்து சாயந்தர டைமில் தான் கல்யாணம் நடக்கும் அப்படின்றதால வந்து ஆனால் நான் கோயிலுக்கு போக முடியல. இருந்தாலும் நான் வந்து ஃபோனில் வந்து பார்த்தேன் திருக்கல்யாணத்தை. இருந்தாலும் நான் சாயந்தரம் 6 மணிக்கு மேலே மறுபடியும் 6 தீபம் ஏற்றி பூஜை பண்ணி அதுக்கப்புறம் தான் வந்து என்னோடய விரதத்தை வந்து முடிச்சிருந்தேன். அந்த வீடியோ வந்து இந்த வீடியோவுக்கு அப்புறமா வந்து அந்த வீடியோ வந்து போஸ்ட் பண்ணுறேன். இப்படி தான் நான் என்னுடைய வேண்டுதலை வந்து முடிச்சிருந்தேன். 6 நாள் கந்த சஷ்டி நல்லபடியாக முடிஞ்சது. அதே போல் 7 நாளும் வந்து 7வது நாளும் ஸ்டார்ட் பண்ணியாச்சு. என்னுடைய வேண்டுதல் நிறைவேறணும் அப்படின்னு சொல்லி காலையிலே வந்து முருகப்பெருமானை மனசார வேண்டிக்கிட்டேன். அதே போல் இந்த கந்த சஷ்டி இருந்த அனைவருடைய வேண்டுதலும் நிறைவேறணும் முருகா அப்படின்னு சொல்லிட்டு எல்லாருக்காகவும் நான் மனசார வந்து வேண்டிக்கிட்டேன். கண்டிப்பாக இந்த விரதம் இருக்கிறது ரொம்ப சக்தி வாய்ந்ததுன்னு சொல்லுவாங்க. அதே போல் இந்த விரதம் இருக்கிற பாக்கியத்தை கொடுத்த முருகருக்கு தான் நாம் நன்றி சொல்லணும். அவருடைய அருள் இல்லை அப்படின்னாலே இந்த விரதத்தை வந்து நம்மளால செஞ்சிருக்கவே முடியாது. முருகருடைய அருளும் ஆசீர்வாதமும் கண்டிப்பாக எல்லோருக்கும் இருக்கு. விரதம் எடுத்துக்கின அத்தனை பேருடைய வேண்டுதலும் நிறைவேறும். எல்லா முருகர் பார்த்துக்குவார், நல்லதே நடக்கும்.